Praise the Lord. திருப்பாடல்கள் 115, இறைவார்த்தை 13, 14, 15. தமக்கு அஞ்சி நடப்போருக்கு ஆண்டவர் ஆசி வழங்குவார். சிறியோருக்கும் பெரியோருக்கும் ஆசி வழங்குவார். ஆண்டவர் உங்கள் இனத்தை பெருக செய்வார். உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வளர செய்வார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. நல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம், வல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம், கிருபை நிறைந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம், தயவுள்ளவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ நீர் சொன்ன இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, தமக்கு அஞ்சி நடப்போருக்கு ஆண்டவர் ஆசி வழங்குவார், சிறியோருக்கும் பெரியோருக்கும் ஆசி வழங்குவார். ஆண்டவர் உங்கள் இனத்தை பெருக செய்வார், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வளர செய்வார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, அப்பா, இந்த புதிய நாளில் நீர் காண கொடுத்த கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த வருஷத்தின் முதல் நாளில் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவரே நீர் எங்களை நடத்தி செல்லும்படியாய் உம்முடைய கரத்தின் கீழ் எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, உமக்கு நாங்கள் அஞ்சி நடக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா, ஒரு தெய்வ பயத்தோடு நாங்கள் நடக்கும்போது ஆண்டவரே, அப்பா, எங்கள் குடும்பத்தில் இருக்க பெரியோரையும் சிறியோரையும் நீர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறீர் ஆண்டவரே. உங்கள் இனத்தை நான் பெருக செய்வேன்னு சொன்னீங்களப்பா. இதோ எங்கள் குடும்பத்தில் ஆண்டவரே இருக்கிற குழந்தை பாக்கியத்தை நீர் தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். அன்று ஆபிரகாமை நீர் ஆசீர்வதித்த தகப்பன் ஆண்டவரே, உன் நான் இனத்தை நான் பெருக செய்வேன்னு சொல்லி ஆண்டவரே, கடற்கரை மணலைப் போலவும் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் ஆண்டவரே உன் இனத்தை நான் பெருக செய்வேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் ஆண்டவரே, இன்று இந்த நாளிலப்பா எங்கள் குடும்பத்தையும் எங்கள் இனத்தையும் நீர் பெருக செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உங்களையும் உங்கள் பிள்ளைகளை நான் வளர செய்வேன்னு சொன்னீங்களப்பா. நீர் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பா என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த வருடம் முழுவதுமாய் நீர் எங்களோட கூட இருந்து எங்களை கரம் பிடிச்சு நீங்களை வழிநடத்துங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தின் தேவைகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்த தகப்பன் ஆண்டவரே, எங்கள் நாவில் சொல் பிறவாமுன்னே எல்லாவற்றையும் நீர் அறிந்து அதினதின் காலத்தில் நீ நேர்த்தியாய் எங்களுக்கு நீ நன்மையானதை செய்து கொண்டே இருக்கிறீரே. உங்கள் அன்புக்கு நன்றி அப்பா. உங்கள் அன்புக்கு ஈடு இணை இல்லை சுவாமி. அந்த வருடம் முழுவதுமாய் உம்முடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, எங்கள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, தேவன் தாமே நீர் நடத்தி செல்லும்படியாய் அப்பா எங்கள் ஒவ்வொருத்தருக்குப்பா உமக்கு அஞ்சி நடக்கும்போது எங்களுக்கு நல்ல பலன் தந்து நீர் எங்களை வழிநடத்தும்படியாய், நல்ல உடல் சுகம் தந்து எங்களை வழிநடத்தும்படியாய் இந்த கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, எங்கள் குடும்பத்தில் அப்பத்தையும் தண்ணீரையும் தயவாய் ஆசீர்வதித்து குறையாதபடி நீ காத்து கொள்ளும்படியாக கூட ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைகள்லாம் ஞானத்தோடு பலத்தோடு படிக்க நீர் உதவி செய்யுங்க. இந்த ஆண்டு வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்க பிள்ளைகளுக்கு தேவன் தாமே நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்து வருமானத்தை இரட்டத்தனையாய் கூட்டி தரும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாள் ஆண்டவர், இந்த ஆண்டு ஆண்டவரே எங்களுக்கு வெற்றியின் ஆண்டாய் அமைய நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இதுவே, இன்று அக்களிப்போம் மகிழ்வோம் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா எங்கள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு நபரையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உன் பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. பலத்தால் இடை கட்டுங்க அப்பா. இந்த வருஷத்தில் நாங்கள் வேண்டி விரும்பி கேட்கிற எல்லா விதமான காரியங்களுக்கும் தேவன் தாமே பதில் கொடுத்து ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலப்படுத்தி காத்துக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த இரவுலப்பா அதிக நல்ல அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலை எழுந்து உம்மை தேடவும் உம்மை கண்டடையும் நீங்கள் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.